ஆறு வயதான தனது மகனை கயிறு போட்டு கொலை செய்து புதைத்ததாக நம்பப்படும் ஒருவர் கொலை வழக்கை விசாரணை செய்ய உதவுவதற்காக வெள்ளிக்கிழமை முதல் ஏழு நாட்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சந்தேக நபருக்கு எதிரான காவல் உத்தரவு தேசிய பிணை விதிமுறை சட்டம் பிரிவு நூற்று பதினேழு கீழ் நெகிரி சம்பிலான் மாநிலம் பஹாவ் மேஜிஸ்திரேட் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டது. இது கொலைச் சம்பவம் தொடர்பாக குற்றவாளியாக வழக்கு விசாரணை நடத்தப்படும் வகையில் இந்திய தண்டனைச் சட்டத்தின் பிரிவு மூவத்தி இரண்டு கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. நெகிரி சம்பிலான் மாநில போலீஸ் தலைவர் டாட்டோ அஹ்மட் ஜாஃபர் மொக்ட் யூசோப் ஆஸ்ட்ரோ அவானிக்கு தெரிவித்ததாவது, சந்தேக நபர் முன்னதாக இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டின் குழந்தைகள் சட்டத்தின் பிரிவு முப்பத்தி ஒன்று ஒன் ஏ கீழ் குழந்தையை துன்புறுத்தல், புறக்கணிப்பு, கைவிடுதல் அல்லது ஆபத்திற்குள்ளாக்குதல் குற்றச்சாட்டில் ஜோகூர் மாநில காவல் தலைமையகத்தால் வியாழன் வரையில் காவலில் வைக்கப்பட்டிருந்தார்.